மனிதநேய உணவகம் நடத்தி வரும் மணமகன் பூவரசன், மணமகள் கவிபாரதி ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் மெகா தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குனர் முனைவர் ஜெயந்தி தங்கபாலு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் கூட்ரோட் பகுதியில் அமைந்துள்ள ஆனந்தா திருப்பதி திருமண மண்டபத்தில் மனிதநேய உணவகம் அறக்கட்டளை உரிமையாளர் மணமகன் பூவரசன் மற்றும் மணமகள் கவிபாரதி ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மெகா தொலைக்காட்சியின் நிர்வாக இயக்குனர் முனைவர் ஜெயந்தி தங்கபாலு அவர்கள் கலந்து கொண்டு மணமக்கள் பூவரசன் மற்றும் கவிபாரதியை வாழ்த்தி பரிசுகளை வழங்கினார். பூவரசன் தென்கொடிப்பாக்கம் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக மனிதநேய உணவகம் என்ற உணவகத்தை நடத்தி பொதுமக்களுக்கு இலவசமாக உணவு வழங்கி சிறப்பாக செயல்பட்டு வந்தவர். இவர் இதுபோன்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு மெகா டிவியின் மகளிர் விருது நிகழ்ச்சியில் மனிதநேயத்திற்கான உணவளிக்கும் தாய்க்கும் மகனுக்கும் விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.